வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி எல்லாருக்கும் இந்த வீடியோ அனுப்பிக்கிறதுக்கு முன்னாடி, இன்னைக்கு இந்த வருஷத்தோட கடைசி நாள். நாளைக்கு நைட்டு ஏழு மணிக்கு தான் உங்களை சந்திப்பேன். என் சார்பாகவும் என் டீம் சார்பாகவும் happy new year, happy twenty twenty five. So இன்றைக்கி வந்து என்ன பண்ண சொன்னாங்கன்னா, என் team twenty four most important events of the இயரை பற்றி பேச சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாலு ஈவெண்ட் இன்றைக்கி என்ன நடந்ததுன்னு பார்த்துடலாம். நிஃப்டி ஐம்பது பாயிண்ட்டு டமால், பேங்க் நிஃப்டி நூற்றி இருபது பாயிண்ட் டமால், கோல்டு நாற்பது ரூபா டமால், ஏழாயிரத்தி நூற்றி பத்து ரூபா, எல்லாமே டமால். ஐடிசி என்ன சொல்லிட்டான்னா, ஃபெப்ரவரி ஃபோர்டீன்த் அன்றைக்கி தான் லிஸ்டிங், அன்றைக்கி தான் என்ன ஆச்சு அப்படின்னு தெரியும். அது வரைக்கும் இன்றைக்கி செய்திகள் பார்க்கறதுக்கு முன்னாடி twenty four major events of this year அப்படின்னு பார்ப்போம். ஜான்வரியில் ஆரம்பிப்போம். ஜான்வரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் இந்தியாவில் எல்லோரும் கொண்டாடினாங்க. இந்தியா ஹாங்காங்கை ஓவர்டேக் பண்ணி ஃபோர்த்து லார்ஜஸ்ட் ஸ்டாக் மார்க்கெட்டாக ஆச்சு பை மார்க்கெட் கேப்பு. மே மாதத்தில் அஞ்சு ட்ரில்லியன் டாலர் மார்க்கெட் கேப்பை கிராஸ் பண்ணிடுச்சு. அதுக்கு முன்னாடியே ஒருத்தர் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, ஆனால் அது அப்படி நடக்கலை. பை அக்டோபர் என்ன ஆயிடுச்சுன்னா, ஹாங்காங் இந்தியாவை திரும்பி ஓவர்டேக் பண்ணி மூணாவது இடத்துக்கு போயிடுச்சு. அதனால் நாலாவது இடத்துல இருக்குது Indian stock market. Market cap சரிஞ்சதோ சரியாது, அதாவது அஞ்சு லட்சம் கோடி இருந்தது நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்டு, ஜான்வரியிலலாம் சூப்பராக வாங்கின்னு இருந்த எஃப்ஐஐ எல்லாத்தையும் விற்று one lakh twenty thousand five ninety eight க்ரோர்ஸை விற்று worst performance in ten years பண்ணிட்டாங்க. ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு கோடி ரூபா விற்றாங்க. லாஸ்ட் இயர் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி ரூபா விற்றுருக்காங்க. ஸோ ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா டோட்டலாக எஃப்ஐஐ இந்தியாவை விற்று மூணு லட்சம் கோடிக்கு மேலே எடுத்துகிட்டு ஓடி போயிட்டாங்க. அதனால் டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் வந்து அறுபது பில்லியன் டாலர், அதாவது அறுபது இன்ட்டு எண்பத்தஞ்சு போட்டு இந்தியாவோட ஸ்டாக் மார்க்கெட்டை வெறும் பத்து பர்சன்ட் கில்லியில் வச்சுருக்கிறாங்க. கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா இருபது பர்சன்ட் கில்லி. நிஃப்டி இண்டெக்ஸு பத்து பர்சன்ட் கில்லி, சென்செக்ஸு எட்டு புள்ளி ஏழு பர்சன்ட் கில்லி. செப்டம்பர் இருபத்தி ஏழில் தான் ஃபாரின் செல் ஆஃப் ஆரம்பித்தான். அது வரைக்கும் பையராக இருந்தான். நிஃப்டியில் பத்து கில்லி, சென்செக்ஸில் எட்டு புள்ளி ஏழு கில்லி. January first twenty twenty four கோல்டோட விலை ஐயாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழு இறங்கின அப்புறம் தேர்ட்டி ஃபஸ்ட் டிசம்பர் ஏழாயிரத்தி நூற்றி பத்து இருபது பர்சன்ட் ஏறிடுச்சு. டியூட்டி கட்டு ஒம்பது பர்சன்ட் பண்ணப்புறம் அந்த டியூட்டி கட் பண்ணியிருக்கலன்னா இருபத்தி ஏழு பர்சன்ட் ரிட்டர்ன் வந்திருக்கும். Over the first eleven months of this year imports of gold நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ஏறி அறுபது பில்லியன் டாலர் வாங்கியிருக்கிறாங்க approximately. U S versus rupee January first எண்பத்மூணு இருபது. டீடாலரைசேஷன் கனவோட ஆரம்பிச்சது. டாலர்கிட்ட சரண்டர் பண்ணியாச்சு. இப்போ எண்பத்தஞ்சு அறுபது. அடுத்த வருஷம் எண்டுக்குள்ளே தொண்ணூறு போயிடும். இதுக்கு நடுவில் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். Ninety expected in one year's time. India வந்து நீ இதுதாண்டா எக்ஸ்போர்ட் பண்ண முடியாது குட்ஸு, நாங்கள் ஆட்களை ஏற்றுமதி பண்ணுவோன்னு ஆட்களை ஏற்றுமதி பண்ணி நூற்றி முப்பது பில்லியன் டாலர் ஆல்மோஸ்ட் வாங்கியிருக்காங்க. டோட்டலி உலகத்தில் இருக்கிற இந்த டிரான்ஸ்ஃபர் மார்க்கெட்டில் டுவெண்ட்டி பர்சன்ட்டை பிடிச்சிருக்குது இந்தியா. இந்தியாவில் பல இம்பார்ட்டண்ட் ஆளுங்களை மாற்றி இதை ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக மார்க் பண்ணின்னு இருக்கிறாங்க. ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ்ஸு பீக் ஆச்சு, எழுநூறு பில்லியன் டாலரு. இவர் சுப்பராவ் டான்ஸ் எல்லாம் போட்டார். ஆனால் fourth country to do so அப்படின்னு ஆரம்பித்தாங்க. ஆனால் திரும்பி ருப்பியை காப்பாற்றுறதுக்காக ஆர்பிஐ விற்று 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 அறுபத்தி நாலு பில்லியன் டாலர் காலி பண்ணிட்டாங்க. ருப்பியை காப்பாற்றுறதுக்காக விற்றாங்க, ருப்பியும் காப்பாற்ற முடியல, டாலரும் போயிடுச்சு. ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ்ஸ் பீக் எழுநூறு பில்லியன் டாலர் வரைக்கும் சேர்த்தாங்க. அதுதான் பீக்காக இருந்தது. இப்போ ரிசர்வ்ஸ் இறங்கி six hundred and thirty billion dollar ஆயிடுச்சு. இது ரொம்ப கஷ்டமான செய்தி. ஏழாவது பாயிண்ட்டு, எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் இருபத்தி ஆறு பர்சன்ட் ஏறிட்டு. நம்மளது அவ்வளோ ஏறி இருக்காது. நம்மளது எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரடு இதோட கம்பேர் பண்ணணும். நீங்கள் ஈக்குவல் வெயிட்டட் இண்டெக்ஸோட கம்பேர் பண்ணால் நம்ம பதிமூணு பதினாலு பர்சன்ட் அப்பு. டிவிடெண்ட் சேர்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு பர்சன்ட் அப்பு, பதினாறு percent up. S and P five hundred ஏறினது வந்து மேக்னிஃபிசன்ட் செவன் பயங்கரமாக ஏறிச்சு. It has contributed to thirty five percent of the S and P five hundred. Forty six trillion dollar market கேப்பில் இந்த டெக்னாலஜி ஸ்டாக்ஸ் பயங்கரமாக கொடுத்துருக்கு. நம்மளது வந்து பேலன்ஸ் ஸ்ட்ராட்டஜி. நிஃப்டி ஒம்பது பர்சன்ட் தான் ஏறிது. பேங்க்ஸ் அதில் இருபத்தெட்டு பர்சன்ட் பிடிச்சிருக்கு. ஸோ இண்டெக்ஸு பட் பேங்க்ஸ் வெறும் ஆறு பர்சன்ட் தான் கெயின் ஆயிருக்கு. இப்போ இது என்னன்னு நீங்கள் பார்க்கணும். போன வருஷம் எட்டு பர்சன்ட் கெயினில் இன்ஃப்ளேஷனே அஞ்சரை பர்சன்ட் சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் நம்ம மூணு பர்சன்ட் ட்ரம்ப் தாத்தா விற்றதில் போச்சு. So eight and half percent போச்சு. எவனாவது டாலர்ஸ் வச்சுருந்தாலே லாஸு, டாலர் ஸ்டாக் வச்சுருந்தாலும் லாஸ். அன்லஸ் ஸ்டாக் நல்லா பர்ஃபார்ம் பண்ணலைன்னா அதுவும் காலி. பிட்காயின் சர்ஜ்டு. ஏன்னா ட்ரம்ப் எலெக்ஷன் ஜெயிச்சிட்டாரு, பிட்காயினை லீகலைஸ் பண்ணிடுவாருன்னு ஒரு பயம்தான். யூஎஸ் ஃபெட் ரேட்ஸ் வந்து ஹண்ட்ரட் பேசிஸ் பாயிண்ட்ஸ் மெதுவாக கட் பண்ணியிருக்காங்க. நான் இனிமேல் ஃப்யூச்சரில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தா கரெக்ஷனுக்கு அப்புறம் விப்பாரா பொசிஷனுன்னு தெரியல அவர். அடுத்தது வந்து ஹூண்டாய் இந்தியாவில் ஐபிஓ போட்டு எழுபத்தெட்டாயிரம் கோடி ரைஸ் பண்ணி இந்தியாவை விட்டு பணத்தை வெளில எடுத்துப்பாங்க. நம்ம பணத்தை எடுத்து வெளிநாட்டுக்கு கொடுத்துருக்குறோம். அடுத்தது ஏத்தரோட ஐபிஓ அப்ரூவ் ஆயிடுச்சு. இதில் யார் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல.
அடுத்தது ஒரு டோ ஷோரூம் பைக் டீலர் வந்து பன்னெண்டு கோடி ஐபிஓவை ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி வரைக்கும் கலெக்ஷன் பார்த்தாரு. Over subscribe four hundred times. இருந்தாலும் லிஸ்டிங் ஃப்ளாட்டாக இருந்தது. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து மார்க்கெட் கேப் இருபத்தி ஒரு லட்சம் கோடி ஆயிடுச்சு. இது வந்து ஜியோட டேரிஃப் ஹைக்ஸும் குளோபல் ப்ரோக்கரேஜஸோட ஆப்டிமிசம்னால தான் க்ரோ ஆச்சுங்க. Trent one of India's most outstanding companies ஆயிடுச்சு. It's a best performing large cap stock. நூற்றி முப்பத்தாறு பர்சன்ட் ஏறிட்டு. இந்த வருஷம் ரொம்ப சோகமான வருஷம் எனக்கு. போன டிசம்பரில் சார்லி மங்கரை இழந்தேன். அவர் எனக்கு ஒரு பெரிய குரு. இந்த வாட்டி எனக்கு ரெண்டு பெரிய ஆட்கள் லாஸ் ஆயிடுச்சு. ரத்தன் டாட்டா போயிட்டாரு, டாக்டர் மன்மோகன் சிங் போயிட்டாரு. ரத்தன் டாட்டாட்டேருந்து ஒரு பிஸ்னஸை எப்படி நடத்தணும், ஒரு பிராண்டை எப்படி பில்ட் பண்ணணும், லாங் டேர்மில் இன்வெஸ்ட் பண்ணால் என்ன ஆகுங்கிறத நம்ம கற்றுக்கிட்டோம். இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம்னாலே மன்மோகன் சிங் தான் ரெஸ்பான்சிபிள். இது ரெண்டுமே ஒரு பெரிய இழப்பு இந்தியாவுக்கு. மன்மோகன் சிங் திறந்து விட்ட மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரி இன்னைக்கு அறுபத்தெட்டு புள்ளி ஜீரோ எயிட் லட்சம் கோடி இருக்குது கையில். இதில் வந்து போன வருஷம் ஐம்பது லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கோடி இருந்தது. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸு சிப்பு மூலமாக பயங்கரமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. சிப்போட கான்ட்ரிபியூஷன் நாற்பத்தி நாலு பர்சன்ட் ஏறி இருக்குது. இது வந்து ஜொமேட்டோ ஆனுவலி ப்ராஃபிட்டபிள் ஆச்சு. ஆனால் இதில் ஒரு பெரிய விஷயம் இருக்குது. அதர் இன்கம் எடுத்துட்டா அவங்க ப்ராஃபிட் அடிபட்டு இருக்கும். பதினெட்டாவது விஷயம், அவுட்ஸ்டாண்டிங் கிரெடிட் கார்டு வந்து இந்தியாவில் நூற்றி ஏழு மில்லியன் ஆயிடுச்சு. ஒரே ஆள் பல கார்ட்ஸ் வச்சுருக்கலாம். ஹெச்டிஎஃப்சி பேங்க் தான் number one card. State Bank of India வந்து ஹெவி டிஃபால்ட்டு பார்த்துருச்சு, அவங்களால கிரெடிட் அசஸ் பண்ண முடியல. அடுத்தது இந்தியன் எக்கானமி வந்து க்ரோத்து ஸ்லோ ஆகி ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் ஆச்சு. இன்னும் ஸ்லோ ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Short term capital gains fifteen to twenty percent ஏற்றிருக்காங்க. Long term capital gains fifteen to twelve point five percent ஆக்கியிருக்காங்க. And இனிமேல் நீங்கள் வந்து செட் ஆஃப் பண்ண முடியாது. ஹவுசிங் மார்க்கெட் இறங்கிடுச்சு. Retail housing sales four percent down. I T C and I T C hotels demerge ஆகுது. பத்து ஷேருக்கு ஒரு ஷேர் கொடுக்குறாங்க. அந்த ஷேர் லிஸ்ட் ஆகும். பிப்ரவரி மாதம் வெளில வரும். January sixth record date. I T C வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு ஹோட்டல் பிளான் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தான்னு பாருங்க. எக்ஸ்டர்னல் டெட்டு, வெளிநாட்டில் நம்ம கடன் வாங்கினது எழுநூற்றி பன்னெண்டு கோடி ஆயிடுச்சு. Up from forty three percent June. ஜூன்லேருந்து இது வரைக்கும் ஆல்மோஸ்ட் டபுள் ஆயிடுச்சு லோன். ஓவர் லிவரேஜ் பாரோஸ் வந்து பெரிய ரிஸ்க்ஸ் கொடுக்குறாங்கன்னு ஆர்பிஐ சொல்லுது. அமெரிக்காவில் ஆல்ரெடி டிஃபால்ட்லாம் ஆரம்பிச்சிருச்சு. இங்கேயும் டிஃபால்ட்டு வந்துடும். டுவெண்ட்டி ஃபோர்த்து பாயிண்ட்டு வந்து ஹெவி லோன் எடுத்து மாட்டின்ட்டு இருக்கிறவங்க ஹெவியாக சுற்றிட்டு இருக்கிறாங்க. ஏப்ரல் மாதத்துலேருந்து மைக்ரோ ஃபைனான்ஸ் கிரெடிட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பயங்கர அடி, பயங்கர ப்ராப்ளம். இந்த வாட்டி இன்ஃபேக்ட்டு ஏப்ரல் டு ஜூனில் கோல்டு லோன்லேயும் நிறைய பேர் டிஃபால்ட் ஆகி விற்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. இந்தியா ஒரு கிளாசிக் கே ஷேப் ரிகவரியை பார்க்குறது பணக்காரன் இன்னும் பெரிய பணக்காரன் ஆகிட்டே இருக்கிறான், ஏழை இன்னும் ஏழை ஆகிட்டே போகிறான். இந்த வருஷம் கொஞ்சம் கரெக்ஷன் பார்த்தா பார்ப்போம். பத்து பர்சன்ட் ஆல்ரெடி பீக்ல டவுனு. இன்னும் வெறும் ரிட்டர்ன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டில் ஏழு பர்சன்ட்டு தான். அதில் அஞ்சரை பர்சன்ட் இன்ஃப்ளேஷனும் அதுக்கப்புறம் மூணு பர்சன்ட் டாலர் டிவேல்யூஷனும் போட்டிங்கன்னா ஃப்ளாட் ஒரு ஸ்லைட்லி நெகட்டிவ் ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கு. அதை நம்ம ஹேண்ட்ஸமாக பீட் பண்ணியிருக்கோம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. Paisa Boltha Hai (Hindi) ஒரு ஹிந்தி பேஸ் சேனல் வச்சுருக்கோம். அது வந்து உங்களோட ஹிந்தி தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புங்க. அவங்கள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்ட சொல்லுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.